தேனடைந்த மலர்பொழில் தில்லையில் மானுடம் செய் வரதர் பொற்றால் தொல ஓனடைந்த உடம்பென் பிறவியே தான் அடைந்த உறுதியை சாரும் அப்படிங்கிற. ஆமாம், எப்போ வந்து நம்ம கூத்த பெருமானுடைய அந்த திரு நடனத்தை போய் பார்த்து நம்ம வந்து கண்டு களிக்கிறோமோ அப்போவே நமக்கு வந்து நம்ம இந்த மானுட பிறவி எடுத்தனுடைய பயனை அடைஞ்சாச்சு. இப்போ திருவாதிரை வரப்போகுது இல்லைங்களா? திருவாதிரைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு வந்து திருவெம்பாவை பாடணுங்க. அது பாருங்க, கூத்த பெருமானை பற்றியே வருது பாரு. அதுதான் ரொம்ப முக்கியம். கூத்த பெருமானை வந்து நம்ம நினைந்த ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியை யாம்பாடக் கேட்டேயும் வாழ்த்தடங்கன் மாதே வளருதியோ வன்செவியோ நின்செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதாரமலையில் மேல் நின்றும் புரண்டுமிங்கன் ஏதேனுமாக ஆள் கிடந்தால் என்னே என்னே ஈதே எம்தோலி பரிசேலோர் எம்பாவாயினர். இந்த பாட்டை பார்த்துட்டு அப்புறமா அதுக்கு பொருள் சொல்லலான்னு பார்க்குறேன்.